சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பெருவழி பாதையில் இப்போ அலோவ் பண்ணுறாங்களா பண்ணலையா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 14ஆம் தேதி மகர விளக்கு பூஜை வேற பெருவழி பாதையில் அலோவ் பண்ணியிருந்தாங்க. இந்நிலையில 15லேருந்து இனி 19ஆம் தேதி வரைக்கும் கோயில் நட திறந்திருக்கும். இந்த தேதியில பெரிய பாதையில பக்தர்களை யாரும் அலோவ் பண்ணலை. முற்றிலும் பெரிய வழி பாதையை மூடிட்டாங்க. இனி பெரிய வழி பாதையை அடுத்த ஆண்டு சபரிமலை அந்த மகர விளக்கு மண்டல பூஜை காலங்களில் தான் இனி ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை வனத்துறை அதிகாரியே அஃபிஷியலாகவும் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் பெருவழி பாதை, அதாவது எருமேலி வழியாக வந்த பக்தர்கள் பார்த்தீங்கன்னா 30,90,000 பக்தர்கள் மேலே வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் காலகட்டி அழுதாமலை அந்த வழியாக வர பக்தர்கள் கணக்கு வந்து இன்னும் சரியாக என்ன பண்ணலை. அதெல்லாம் சேர்த்தா பார்த்தீங்கன்னா சுமார் 60 லட்சம் பக்தருக்கு மேலே வந்திருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. மேலும் இனி பெரிய பாதை மூடிட்டாங்க பார்த்தீங்களா, இனி அந்த பெரிய பாதையில் உள்ள வழித்தடங்களை சீரமைப்பது, அவங்களது குப்பைகளை க்ளீன் பண்ணுறது, அந்த வேலையில் வனத்துறை இன்னிலேருந்து இறங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த சைடில் போட்டிருந்த தற்காலிக கடைகள்லாம் அது இடிக்கும் பணி இன்னையிலேருந்து தொடங்கிட்டாங்க. அதனால வனத்துறை என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, 15ஆம் தேதி நேரத்திலிருந்தே பெருவழி பாதையில இனி அலோட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. இனி அடுத்த வருடம் மண்டல பூஜை, மகர விளக்கு அந்த காலத்துல இனி மறுபடியும் அலோவ் பண்ணுவோன்னு சொல்லிட்டாங்க. இந்த தகவலை அனைத்து ஐயப்பசாமி மார்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அனைத்து ஐயப்பசாமி குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.